சங்கீதம் 37:3 பாருங்க. கர்த்தரை நம்பி நன்மை செய். அல்லேலூயா. யாரை நம்பி? ஆண்டவர் நம்பி என்ன பண்ணுங்க? நன்மை செய்யுங்க. எங்க? தேசத்துல. தேசத்துல குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். இன்னைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் ட்ரெண்ட் நோக்கியும் ஆண்டவருடைய நாமத்தை பிசினஸ்க்காக பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கூட்டங்கள் வந்து ஆராதனையை டோட்டலாவே மாத்தி கான்செப்ட் அப்படின்னு சொல்லி காசுக்காக என்ன பண்றாங்க? ஆண்டவருடைய நாமத்தையும் ஆண்டவரை வர்ஷிப் பண்ற ஒரு மகத்தான ஒரு உன்னத ஒரு அனுபவத்தை இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? பணத்திற்காக மாத்திட்டாங்க. டோட்டலாவே ஒரு பிசினஸ போல மாத்திட்டாங்க. ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, இப்பேற்பட்ட கூட்டங்களுக்கு நீங்க போகிறத நிப்பாட்டுங்க. ஆண்டவர் சொல்றாரு, தேசத்துல நீ குடியிருந்து எதை மேய்ந்து கொள்? சத்தியத்தை மேய்ந்து கொள். அங்க போனா ஒரு வைபு கிடைக்குது, அங்க போனா நல்ல டான்ஸ் ஆடலாம், அங்க போனா நல்லா கூத்தாடலாம், அங்க போனா எலியாவின் ஆவி மேல இறங்கும். இதுக்காகலாம் என்ன பண்ணாதீங்க, தயவு செஞ்சு உங்களை ஏமாத்துறான்னு தெரிஞ்ச போ என்ன பண்ணாதீங்க, வலையில விழாதீங்க. மாறாக என்ன பண்ணும்? சத்தியத்தை சொல்லிக் கொடுக்கிற ஆட்கள் யார், சத்தியத்திற்காக நிற்கிற தேவ மனிதர்கள் யார் என்று அறிந்து அந்த சத்தியத்தை என்ன பண்ணுமா, நீங்க இந்த தேசத்துல குடியிருந்து அவற்றை மேய்ந்து கொள்ளும்படி எச்சரிக்கையா இருக்கணும். சத்தியத்திற்காக நில்லுங்க. அல்லேலூயா. ட்ரெண்டுக்காகவும் வைபுக்காகவும் அதுக்காக நோக்கி என்ன பண்ணிடாதீங்க, போயிட்டு நரகத்துல விழுந்துடாதீங்க. தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, இந்த காலத்துல சத்திய வசனம் சொல்றது இல்லையா, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் தான் உங்களுக்கு விடுதலையாக்கும். மாறாக ட்ரெண்டியோ வைபோ கூத்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு விடுதலையாக்க சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுகிறவர்கள் அந்த கால வேளையில மாறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.